Hi, அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம GM Properties. நம்ம GM ப்ராப்பர்ட்டிஸ்ல தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் தாலுகா கடம்பூர்ல இருந்து 9 ஏக்கர் 40 சென்ட் சுத்தமான கரிசல் மண் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலம் ஊருக்கு ரொம்ப ரொம்ப நியர்பைலேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி 20 அடி கவர்மெண்ட் ஸ்கெட்ச் மெட்டல் ரோடு மேலேயே கிழக்கு மேற்காக அமைஞ்சிருக்குங்க. இந்த நிலத்துக்குள்ள எந்த வித உயர் மின்சார ஒயர்களோ மின்சார கம்பங்களோ கிடையாதுங்க. இந்த நிலத்துல நியர்பைலேயே 3 ஃபேஸ் மற்றும் சிங்கிள் ஃபேஸ் லைன் ரெண்டுமே போகுதுங்க. அதனால இந்த நிலத்துக்கு ஈஸியா EB line எடுத்துக்கலாங்க. இந்த நிலத்தோட நியர்பைலேயே ஒரு குளம் அமைஞ்சிருக்கிறதால இந்த நிலத்துக்கு தண்ணீர் பற்றாக்குறைங்கிறதே இருக்காதுங்க. இந்த இடத்துக்கு அருகில் உள்ள மொத்தம் 35 ஏக்கர்ல தென்னை வச்சிருக்காங்க. இந்த இடத்தோட உரிமையாளர் இருபுறமும் இந்த இடத்தை சுத்தி வேலி போட்டிருக்காங்க. அதனால இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்குறவங்களுக்கு பாக்கி உள்ள 2 பக்கம் மட்டும் ஃபென்சிங் போட்டா போதுமானதுங்க. இந்த நிலம் கிராமத்துக்கு ரொம்ப நியர்பைலே அமைஞ்சிருக்கிறதால கிராமத்துல இருந்து வெறும் 3 நிமிஷம் நடை தூரத்திலேயே போயிடலாங்க. இந்த இடம் நேரடி உரிமையாளர் விற்பனை இல்லைங்க. இடத்தோட உரிமையாளர் சார்பா நியமிக்கப்பட்ட ஒரு நபர்கிட்ட மட்டுமே அனுமதி இருக்கிறதா சொல்றாங்க. இந்த நிலத்துக்கு அவங்க கேட்கும் விலை ஏக்கருக்கு வெறும் 3,85,000 மட்டும்தாங்க. 9 ஏக்கர் 40 சென்ட் இடத்திற்கும் சேர்த்து 36,10,000 ரூபாய் தேவைப்படுங்க. இதுவே இறுதியான விலை கிடையாதுங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர்பான ஒரு லோ பட்ஜெட் லேண்டுங்க. இந்த நிலத்தை தயவு செஞ்சு யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நிலம் பற்றிய தகவல்களை டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னாலும் இந்த நிலத்தை பார்வையிடணும்னாலும் முகவர் அவர்களோட மொபைல் நம்பரும் சாரா லேண்ட் ப்ரமோட்டர்ஸின் அலுவலக முகவரியும் ஸ்க்ரீனில் கொடுக்கப்பட்டிருக்கு. கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம GM Properties நேமை மென்ஷன் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் நிலம் வாங்குறவங்களுக்கும் விற்பனை செய்கிறவங்களுக்கும் இடையில் நடக்கும் தகவல் மற்றும் பண பரிமாற்றங்களுக்கு நம்ம சேனல் பொறுப்பாகாதுங்கிறதையும் அறிவிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.